வணக்கம், என்னோட பேர் குர்ஜத் சிங் ஆனந்த். இன்னைக்கு here we have the Wo- Young World Market and we have multiple kids here who are putting up stalls, and we are teaching them the, the s- practical skill of entrepreneurship. When they learn this, they'll be able to go into the real world and understand the difficulties. Nowadays, everyone thinks that if you want to be an entrepreneur, you just need to have an idea and that's the end about it, and like you'll get earn a lot of money. But that's not the truth. Today, we are showing them the reality. We are showing them how to actually tackle problems and get the solution for something bigger and something greater for society. So I expect everyone be, to be here for the Young World Market, and I thank everyone who has put up a stall here in the Young World Market. Thank you so much. I'm Gurjit Singh Anand from the Indian Public School, Globe Educate.
Hi, என் பேர் நின்னத். நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். டென்த் கிரேட் இப்போ தான் முடிச்சிருக்கேன். இங்கே இப்போ நம்ம யங் வேர்ல்ட் மார்க்கெட்டில் நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூலில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கு என்னென்ன குவான்டிட்டிஸ் தேவை, எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும், சேல்ஸ் அப்ரோச், சேல்ஸ் மெத்தட், இங்கே எல்லாம் நமக்கு வந்து எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. Big hats off to Gurjit Singh Anand from my school for hosting an event like this. It really taught everyone who have a stall up here to uh, you know approach a business, to uh, obtain sources, raw materials, or to get the courage to display their own materials in front of public. Uh, uh, almost around two hundred to five hundred uh, uh, people are here to visit our stalls and to buy products from us. So it will help us build our courage when we enter the real world in uh, terms of business. Thank you.
ஆஹ் என் பேர் சாரா. நான் டிப்ஸ் குளோப் எஜுகேட்டில் லெவன்த் கிரேட் படிக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு பேக்கிங் ஸ்டால் வச்சுருக்கேன். இங்கே அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் நான் ஒரு ten to thirty percentage profit வந்து ஏர்ன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது எனக்கு ஒரு நல்ல opportunity to earn money. It's a really nice opportunity, so everyone should come visit. Thank you.
இந்த ஐடியா எப்படி வந்துச்சுமா?
இந்த ஐடியா நான் வந்து நைன்த் படிக்கும் போதுலேருந்து I start packing. அப்போலேருந்து எனக்கு பேக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அண்ட் இதான் என் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டால் வச்சுருக்கேன்.
ஸோ இதுக்கான ஆஹ், இதெல்லாமே உங்களுக்கு எப்படி வாங்குனீங்க? இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வீட்டில் எப்படி கிடைச்சது?
ஸோ நான் நைன்த்லேருந்து ஏர்ன் பண்ண மணி வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ இதில் ஏர்ன் பண்ணுற மணியும் நான் வந்து ஃப்யூச்சரில் அதை நல்லதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
வீட்டில், ஸ்கூல்ல எப்படி சப்போர்ட் பண்றாங்க?
வீ ஸ்கூல் ஸ்கூல்லேயும் வீட்லையும் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு இதுக்காக.
போலாம்.
வணக்கம், எனது பேர் ராம்குமார். நான் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் வேலை பார்க்குறேன். ஸோ எங்கள் பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஸ்டால் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யங் வேர்ல்டு மார்க்கெட் அப்படிங்கிற ஸ்டால் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழந்தைகளோட அறிவுத்திறனை தூண்டக்கூடிய வகைகள்லையும், நிறைய ஃபன் கேம்ஸு, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ், எங்கள் எங்கள் மாணவர்களே கைப்பட செஞ்ச நிறைய உணவுப் பொருட்கள் எல்லாம் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாபத்தை வச்சு நிறைய.